வணக்கம். முதல் தடவையாக யாழ்ப்பாணத்தில் ஒரு பிரமாண்டமான கார் சேல்ஸ் திறக்கப்பட்டுள்ளது. இங்கே வந்து 300க்கும் அதிகமான கார்கள் விற்பனைக்காக இருக்குது. இங்கே வந்து எல்லா பிராண்டட் கார்களும் விற்பனைக்காக இருக்குது. டொயாட்டா, நிசான், கொண்டா என இந்த கார்கள் எல்லாம் என்ன விலை, எவ்வளோ லீசிங் போடலாம், எங்கே விற்பனைக்காக இருக்குன்றதை முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். கூடுதலான கார்கள் யாழ்ப்பாணத்தில் விற்பனைக்கு வந்திருக்கு. எல்லா பிராண்டும் இருக்கா?
எல்லா பிராண்டும்.
மற்ற இந்த வெகனர் என்ன மாதிரி? இது பிராண்ட் நியூவா?
இது பிராண்ட் 2025 மாடல்.
2025. இந்த வெகனரை பற்றி ஒருக்கா பார்ப்போம். இது என்ன மாதிரி? இது ஆப்ஷன் ஃபுல் ஆப்ஷனா?
Full option.
Full ஆப்ஷனோட இந்த வெகனர் இருக்குது. நாங்கள் முதல்ல வெகனரில் இருந்து இங்கே கூடுதலான கார்கள் இருக்குது. நாங்கள் எல்லா தேவையும் பார்ப்போம். இதை உள்ளுக்கும் பார்ப்போமே தம்பி. ஃபுல் ஆப்ஷனோட இருக்குது. ஜீரோ மைலேஜ், பிராண்ட் நியூவாக இறக்குமதி செய்யப்பட்டது. Wagon R hybrid custom set model பாருங்க. கூடுதலான வெகனரில் ரெண்டு மூணு மாடலில் இருக்குது. இது வந்து கடைசியாக வந்து 2025ஆம் ஆண்டு வந்தது தான். இது இந்த விலையை எங்கே கேட்போம். இந்த வெகனர் விலை என்ன மாதிரி தம்பி?
1 கோடி 2 லட்சம்.
1 கோடி 2 லட்சம். ஒவ்வொரு விலையிலே இருக்குது வேறு வெகனர். மற்ற லீசிங் என்ன மாதிரி இருக்குது?
70%.
70% எடுக்கலாம் வெகனருக்கு. அதாவது நீங்கள் 70% லீசிங் பண்ணி தர மீதி முற்பணத்தை நீங்கள் கட்டி எடுக்கலாம். இதுக்கு வாரண்டிகள் இருக்கோ?
இது 1 லட்சம் கிலோமீட்டரும் 2 வருஷம்.
1 லட்சம் கிலோமீட்டரு.
இன்ஜினுக்கும் கியர் பாக்ஸுக்கும் வாரண்டி.
வாரண்டியா? 1 லட்சம் கிலோமீட்டர் இன்ஜினுக்கும் கியர் பாக்ஸுக்கும் இருக்குது. அதை அப்படி இல்லாட்டி 2 வருஷத்துக்கு இதுக்கு வாரண்டி இருக்குது. அதை விட ஜார்விஸ் என்ன கன கார்கள் இருக்குது. அதை பற்றியும் விலையில கேட்போம். அதை விட ஜார்விஸாலும் கூடுதலாக நிற்கிது. அந்த விலையிலையும் கேட்போம். இது வந்து எத்தனையாம் ஆண்டு தம்பி?
2024.
2024 மாடல் தான் இந்த ஜார்விஸ். இது வந்து குறைந்த கிலோமீட்டர் ஓடி இருக்கு. என்ன மாதிரி? ஜப்பானில் ஓடினதா?
ஜப்பானில் ஓடினது.
ஜப்பானில் ஓடினது. எவ்வளோ ஓடி இருக்கு?
5000.
5000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. எத்தனை சிசி?
1000 சிசி.
1000 சிசி. இந்த ஜார்விஸுக்கு எவ்வளோ, என்ன விலை சொல்லினா?
இது 1 கோடி 20 லட்சம்.
1 கோடி 20 லட்சம். அதை விட இது வந்து 50,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இது என்ன விலை?
இது 99 லட்சத்தி 50,000.
99, 99,50,000 ரூபாய். இதெல்லாம் ஜப்பானில் ஓடினது. ஸ்ரீலங்காவில் பதிவு செய்யல. எல்லாம் ஸ்ரீலங்காவுக்கு புதுசு. ஜப்பானில் சில கிலோமீட்டர் ஓடினபடியே இருக்குது. இதெல்லாம் 2024 மாடல் தான். யாரு 1000 சிசியா? அந்த இதுக்கு என்ன மாதிரி ஆப்ஷன் என்ன இருக்குது? ஃபுல் ஆப்ஷன் தான்.
ஃபுல் ஆப்ஷனில் இருக்கு.
கூடுதலாக எல்லாம் ஃபுல் ஆப்ஷன் தான். அதை விட இந்த வெகனர் என்ன விலை? இது நார்மல் வெகனரா?
இது என்ன, எஃப்எக்ஸ் மாடல்.
FX model. இந்த வெகனரையும் பார்ப்போம். இது வந்து கூடுதலாக ஜார்விஸ் பார்த்துருப்பீங்க. 1,20,00,000லேருந்து 99 லட்சம் மட்டும் இருக்குது. அதை விட இந்த வெகனர் வந்து எத்தனையாம் ஆண்டு தம்பி இந்த வெகனர்?
2024 மாடல்.
2024. என்ன விலை இது?
இது 84,000, 84,50,000.
84,50,000 ரூபா. இதுக்கு வந்து லீசிங்கள் வந்து நீங்கள் எடுக்கிற காசில் 70% லீசிங் பெற்றுக்கொள்ளலாம்னு சொல்லியிருக்கணும். அதை விட இன்னும் வேறு கார்கள் இருக்குது, அதை பற்றியும் பார்ப்போம். அடுத்த இது டொயாட்டா ரோமி வந்து இது வந்து இன்னும் வேட்டை இருக்குது. இது வந்து இப்போ ஒரு ஆள் வந்து எடுத்திருக்கிறார். இன்றைய விலப்படுது இந்த கார் வந்து.
ஐயா
இவர் தான் இன்றைய எடுக்கிறார் இந்த கார். எப்படி ஐயா? நல்லா. எப்படி உங்களுக்கு விருப்பமா? இப்போ இந்த மாடல் உங்களுக்கு விருப்பம் போல? ஓ, சந்தோஷம். நீங்கள் இங்கே உள்ள கார்கள் கூடுதலான கார்கள் எப்படியும் ஒரு 200க்கும் மேற்பட்ட கார்கள் விற்பனைக்கு ஆயிருக்கு. இதை பற்றி முழுமையாக நாங்கள் விலையிலையும் பார்ப்போம். நீங்கள் எடுக்கிறோன்னு சொன்னால் நான் இந்த ஷோரூம் நம்பரை நான் போடுவேன். நீங்கள் எடுத்து தெளிவான விவரங்களை பெற்றுக்கொள்ளுங்க. அதை விட கொண்டா வெசல் இந்த விலையில பார்ப்போம். அதை விட வெசல் வந்து 2025ஆம் ஆண்டு இறக்குமதி செய்யப்பட்டதும் இருக்குது. பிராண்ட் நியூவாக இருக்குது. 0 கிலோமீட்டரில் பாருங்க, ஒவ்வொரு கலரில் இருக்குது. இது ஒரு பேர்ல் ஒயிட் கலர் பாருங்க, நல்ல ஒரு அழகான கலரில் இருக்குது. இப்போ இருக்கிற வெசல்கள் எல்லாம் அழகான ஒரு தோட்டத்தில் வருது. இது வந்து 1500 சிசி உங்களுக்கு தெரியும் வெசல். இந்த வெசல் வந்து 2,16,00,000 ரூபா தெரியும் உங்களுக்கு. 2025ஆவது ஆண்டு மாடல். இதில் வந்து கன மாடல்கள் இருக்குது. நீங்கள் வெசல் வேணுமெண்டா வேறு வேறு கலர்களை நீங்கள் எடுத்து புக் பண்ணி கொள்ளலாம். நான் நம்பர் போடுவேன். யாழ்ப்பாணத்தில் இந்த சேல்ஸ் இருக்குது, டவுனுக்கு தான். அதை விட கூடுதல் கார் இப்போ விலப்பட்டு கொண்டிருக்கு. நான் அதை பற்றியும் பார்ப்போம். இந்த ரோமி டொயாட்டா ரோமி வந்து பிராண்ட் நியூ 1,20,00,000 ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. இது உங்களுக்கு வேறு கார்கள் இருக்குது, வேறு கலர்கள் இருக்குது, நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நான் இதை வந்து சும்மா காட்டுறேன் பாருங்க. உள்பக்கங்கள் எல்லாம் ஃபுல் ஆப்ஷனோட ஒரு அழகான தோட்டத்தில் இருக்குது கார்கள். அருங்கண்டை வந்து கையளிக்கப்படுகிறது ரோமி டொயாட்டா பிராண்ட் நியூ. இன்னும் கூடுதலான கார்கள் இருக்குது பார்ப்போம். அதை விட இங்கே வேறு பெசல், அதை விட ஆர்எஸ் கொண்ட ஆர்எஸ், அதை விட பிடபிள்யூ ஜேர்மன் கூடுதலான பிராண்டட் கார்களும் இருக்குது. நல்ல கார்கள், ஜேர்மன் கார்கள். ஜார்விஸ் வந்து கூடுதலாக இருக்குது. நீங்கள் விலையில கதைச்சு கொள்ளலாம். அதை விட பிடபிள்யூ பாருங்கள், பிராண்ட் நியூ அன்னைக்கு இது வந்து விலைப்பட்டுடுது. விலையில கேட்பேன் நான் நிற்கிற இது இந்த விலையில கேட்பேன். இந்த ஜேர்மன் பிடபிள்யூ இது என்னம்மா எத்தனையாம் ஆண்டு?
2025, 2025 பாருங்க, ஜேர்மன் கார். கணவர் இப்படியான நல்ல பிராண்டட் கார் உங்களுக்கு தெரியும் ஜேர்மன் காரை பற்றி. இது என்ன விலை தம்பி?
இது 1,64,00,000.
1,64,00,000, 1,64,00,000. அதை விட இந்த வெசல் அந்த வெசல்லாம் ஒரே விலை தானே?
இல்லை இல்லை, இது ஆப்ஷன் கூடலாம்.
ஆப்ஷன் கூடினதா வெசல்?
இதெல்லாம் இந்த கலர், இந்த வாகனத்துக்கு ஸ்பெஷலான கலர். இது மார்க்கெட்டான கலர்.
இந்த பெசலுக்கு மார்க்கெட்டான கலரு.
மற்றது 1500 சிசி, hybrid, 2025 model, 0 mileage,
ஓ, hybrid, 0 mileage. அதை விட வேறு என்ன ஆப்ஷன் இருக்குது? Mileage charge,
wireless charger இருக்கு. மற்றது ஃபுல்
டர்போ இன்ஜினா இது வந்து கொஞ்சம் ஸ்பெஷாலிட்டி. அதை விட இது என்ன விலை தம்பி?
2,18,00,000, 18 லட்சம்.
2,18,00,000 ரூபா. அவருக்கு உள்ளுக்கும் பார்ப்போமே.
கோவை கேமரா ஒன்று பாக்கு.
பாருங்க, உள்பக்கங்களும் இப்படி இருக்குன்றதை. பெசல் நான் ஏற்கனவே காட்டியிருப்பேன் முதலும். Full option. என்ன விலை சொன்ன நீங்கள்?
இது 2,18,00,000.
2,18,00,000. அதை விட என்ன கேமரா இதில் இருக்குது?
கோவை கேமரா.
கோவை கேமரா. அதை விட புரண்டி எதுக்கெல்லாம் நார்மலாக இதுக்கு வந்து 1,00,000 கிலோமீட்டர் இல்லை 2 வருஷம் புரண்டி கொடுக்கணும். அதை விட இந்த ஆர்எஸ் என்ன மாதிரி கொண்டா?
கொண்டா, இது ஹோண்டா சிட்டி 2025 மாடல், 0 மைலேஜ், 1000 சிசி டேபோ.
ஓ, என்ன டர்போ இன்ஜின் என்ன விலை தம்பி?
இது வந்து 1,50,00,000.
1,50,00,000. Honda City RS turbo engine.
Remote start எல்லாம் இருக்கு.
அதை விட இது இங்கே வந்து நீங்கள் லீசிங் வசதிகள் வந்து எல்லா வாகனத்துக்கும் 70% எடுத்துக்கொள்ளலாம். இன்னும் வேறு கார்கள் இருக்குது, அதை பற்றியும் பார்ப்போம். அடுத்த நிசான் வேன் இருக்குது. உங்களுக்கு தெரியும் எவ்ரியல் மாதிரி நிசான் வேன் ஒன்று இருக்குது. இது எத்தனை ஆண்டு தம்பி?
2025 மாடல் நிசான் கிளிப்பர்.
Nissan Clipper. இது என்ன விலை?
இது வந்து 93 லட்சம்.
93 லட்சம் ரூபாய். 2025 மாடல், அதாவது இந்த ஆண்டு மாடல்லாம் 650 சிசி 93 லட்சம் ரூபாய் இந்த வேனோட விலை. இதில் வந்து 6-7 பேர் பயணம் செய்யக்கூடியது உங்களுக்கு தெரியும். கூடுதலான ஆட்கள் கூட விரும்பி, பெரிய ஃபேமிலி ஆட்கள் எல்லாம் கூட விரும்பி எடுக்கிறது. இதில் வந்து சில்வர் கலர், வெள்ளை கலர் ரெண்டு கூட கலர்கள் இருக்குது. அதை விட பச்சை கலர் ரெண்டும் இருக்குது உள்ளுக்கு. இது வந்து எல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலையில் இருக்கு.
ஒவ்வொரு ஒரு விலையில.
இது வந்து 93 லட்சம். இது வந்து எல்லாம் 650 சிசி தான். கூடுதலான பெரிய ஃபேமிலிகள் விரும்பி. இது வந்து 1,07,00,000 ரூபாய்.
டுவல் பர்பஸ் வாகனம் தான் அது. வீட்டு தேவைக்கும் பாவி.
ஓ, இது வந்து டுவல் பர்பஸ், ரெண்டு மாதிரியும் பாவிக்கலாம். சாமானம் ஏற்றலாம், வியாபாரம் செய்யலாம், வீட்டு தேவைக்கும் பாவிக்கலாம். அதோட பாருங்க, ஃபுல் ஆப்ஷனோட இருக்குது. உள்பக்கங்களை பாருங்க.
இது இந்த ரிமோட் எல்லாம் இதுல ரிமோட்லேயே வேலை செய்யும்.
ரிமோட்லேயே வேலையும்.
ஆட்டோமேட்டிக்காக வேலை செய்யும்.
அதை விட
மற்ற ஃபுட் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக வரும் ரிமோட் முடிய. இந்த
அதோட இந்த நிசான் வேன் வந்து 1,07,00,000 ரூபா. இது வந்து 93 லட்சம் ரூபா. இந்த ஹைலக்ஸ் என்ன விலை டொயாட்டா?
ஹைலக்ஸ் வந்து
ரெண்டு
2 கோடி 98 லட்சம்.
2,98,00,000 ரூபா. பிராண்ட் நியூவாக நிற்க பாருங்க. இது எத்தனையாம் ஆண்டு?
25 மாடல்.
2025ஆவது ஆண்டு.
Zero mileage.
Zero mileage. எத்தனை சிசி இது?
வந்து 2800.
2800 சிசி. என்ன விலை சொன்ன நீங்கள்?
2 கோடியே 98 லட்சம்.
2,98,00,000 ரூபா. அதை விட யாரிஸ் குரோஸ் இருக்குது. இது இந்த விலையையும் பார்ப்போம். இது வந்து நோமல் யாரிஸ் குரோஸில் நோமல். பாருங்க, கூடுதலான கார்கள் நிற்கு. இது என்ன விலை தம்பி?
இது 1 கோடி 70 லட்சம்.
1,70,00,000 ரூபாய். இது எல்லாம் 2025 தானே?
1000 சிசி.
1000 சிசி. இது வந்து 2025ஆம் ஆண்டு மாடல் ஜார்விஸ் குரோஸ்.
யாரிஸ் குரோஸ்.
இது வந்து 1,70,00,000 ரூபா. நீங்கள் எடுக்கிறான்னு சொன்னால் நீங்கள் டிஸ்பிளேயில் நம்பர் போடுவேன், நீங்கள் எடுத்து கதைச்சு கொள்ளுங்க. இங்கே வந்து கூடுதலான தெரிவு இருக்கும் உங்களுக்கு. ஒன்று ரெண்டு இல்லை, கூடுதலான கார் இருக்குது. நீங்கள் அதுக்கேற்றபடி கார்களை பார்த்து எடுத்துக்கொள்ளலாம்.
ஒரிஜினல் 360 கேமரா.
360 கேமராக்களோட ஃபுல் ஆப்ஷனோட இருக்குது இந்த கார். பாருங்க உள்பக்கங்களை. கூடுதலான கார் இருக்குது இங்கே. நீங்கள் விரும்பின மாதிரி கார்களை எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் நான் ஃபோன் நம்பரை போடுவேன். நீங்கள் எடுத்து கதைச்சு, ஓனரோட கதைச்சு உங்களை விரும்பின கார்களை புக் பண்ணுங்கள். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.